ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இந்த vlog பார்த்திங்கனாக்கா tuesday அன்னைக்கு எடுத்த vlog தான். என்னோடய சின்ன சின்ன வேலைகளை உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு ஒரு சில விஷயங்கள் உங்களோட பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்கு போயிடலாம். மண்டே சாரி tuesday அன்னைக்கு மார்னிங் டிஃபன்லாம் முடிச்சுட்டு காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தாங்க மார்க்கெட்லேருந்து. அந்த காயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பஜ்ஜி மிளகா வந்திருக்கு. என் பெரிய பொண்ணு வந்து அந்த பஜ்ஜி வேணும் சாப்பிட்ணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்காக பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்திருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பஜ்ஜி மிளகா வந்து இந்த அது பேர் என்ன, எக்ஸிபிஷன்லேயோ இல்லைனாக்கா அந்த திருவிழாக்களில் வந்து க ஸ்டால் போடுவாங்களா, அந்த ஸ்டாலில் தான் பெருசாக வந்து அப்போல்லாம் கிடைக்குங்கிற மாதிரி அப்படியே சாப்பிட்டுட்ருந்தோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகள்லேயே இதெல்லாம் வந்து போட நம்ம ஆரம்பிச்சிட்ருக்கோம். இந்த புதினா மல்லியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு புதினா எப்போ வாங்கின்னு வந்தாலுமே அதை வந்து நட்டு வைக்கணும்னு எடுத்து வைப்பேன். ஆனால் பார்த்திங்கனாக்கா அப்புறம் சரி கொஞ்சம் நேரம் கழித்து போய் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நல்லா முத்தின தண்டாக இருக்கும் பார்த்திங்களா, அதை நம்ம ஊனி வச்சோம்னாக்கா நல்லா பொழைச்சிக்கும். பட் எடுத்து வைக்கிறது பட் வந்து அதுக்கப்புறம் அதை முளைக்க வைக்கிறதுக்கு மறந்துடுவேன், அது அப்படியே காஞ்சிரும். இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு டைம் ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை கையோட அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதுமே உடனே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சில இது வந்து நல்லா பிடிச்சி வரும், ஒரு சிலது வந்து காஞ்சி தான் போகும். இருந்தாலும் அந்த தண்டு நல்லா மொத்தமாக உள்ள செடியை வந்து அந்த நுனியில் உள்ள இலைகள்லாம் பிக்காமல் நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வந்து அது பிடிச்சிக்கும், நல்லாவே துளுத்து வரும். இது பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ். நான் வந்து ஒரு டேபிள் ரோஸ் பைத்தியம்னே சொல்லலாம். எங்கே போனாலும் எங்கேயாவது வெளில போகணுன்னு வச்சிங்களேன், அந்த டேபிள் ரோஸ் செடி இருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அதில் என்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே என் ஹஸ்பண்டு கேட்பாங்க, என்ன பார்க்குறேன்னு. ஒன்றும் இல்லை அப்படின்றேன். ஏன்னா நான் அவங்க நிறையா டேபிள் ரோஸ் நானும் வாங்கி வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் அங்கே என்ன கலர் நம்மள்ட்ட இல்லாத கலர் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி நோட் பண்ணுற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த நாட்டு டேபிள் ரோஸ் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் எல்லா கலருமே வைக்கணும்னு சொல்லி ஆசை. இப்போதைக்கு என்னட்ட இதில் ஒரு மூணு கலர் இருக்குது. அதாவது எல்லோ இருக்குது, நல்லா பிங்க், டார்க் பிங்க் இருக்குது, அதோட இன்னொன்று வந்து மெரூன், ஒரு ரெட் மெரூன். அந்த கலர் வந்து ரொம்ப ரேராக நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அது அது வந்து அந்த நர்சரிலேருந்தே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு கதைங்க. என்னன்னாக்கா நான் புதினா மல்லியெல்லாம் போட்டு அந்த சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அரைக்கலான்னு சொல்லி போட்டு வச்சா கரண்ட்டு போயிடுச்சு. சரி கரண்ட்டு வரவே இல்லை, ஒன் ஹவர் ஆயிடுச்சு வரல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதை கேரட்டும் வாழைப்பூவும் போட்டு ரைஸாக வந்து பண்ணிவிட்டு கோவக்காவும் வறுத்தாச்சு, வறுத்து சாப்பிட்டாச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நார்மலாக வந்து வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் தான் அது வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டர் ரெடி பண்ணி போட்டு நார்மலாக எப்போதும் போல் குக்கர்லேயே வச்சுருவேன் நான். அடியில் மணல் போட்டு குக்கர்லேயே வச்சோம்னாக்கா வெந்துடும்.
கேக் வந்து வெந்துகிட்டே இருந்துச்சு. சரி அதுக்குள்ளே வந்து நைட்டுக்கு டிஃபன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து பூரி கேட்டாங்க பசங்க. சரின்ட்டு மைதா பூரி வேணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அதுவும் வந்து போட்டுட்ருந்தேன். போட்டுட்டு இந்த குருமாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மசாலா வந்து மதியம் வந்து புதினா மல்லி எல்லாம் போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த அந்த அதை வந்து அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அதுலேருந்து பாதி எடுத்து இந்த குருமாவுக்கு சேர்த்துட்டு, நார்மலாக நம்ம எப்போதும் குருமாலாம் சேர்க்குறது தானே, புதினா மல்லி ஜீரகம் இஞ்சி பூண்டு அதெல்லாம் தான் அதில் சேர்த்து வச்சுருந்தேன். அதையே அரைச்சி அதில் பாதி எடுத்து போட்டு குருமா வச்சா நான் குருமா சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி பசங்க சாப்பிட்டாங்க. எப்போதும் வைக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுலேயே இந்த புதினா மல்லி வாசனைலாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அடிக்கவே இன்னுமே நல்லாவே தான் இருந்தது. அப்புறம் பூரியும் போட்டாச்சு. பூரியில் பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஒவ்வொரு நாள் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் பாதி உப்பி பாதி உப்பாமல் வரும். அந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை எங்கள் வீட்டில். ஏன்னாக்கா என் சின்ன பொண்ணு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரதா அந்த மாதிரி சாப்பிடுவா. பெரிய பொண்ணு வந்து இந்த கொஞ்சம் அரையும் குறையுமா உப்பி இந்த ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வரும் பாருங்கள், அது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் அவளுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். அதனால் எப்படி இருந்தாலுமே பசங்க சாப்பிட்ரும். அதனால் ஓரளவுக்கு பூரியும் போட்டு முடித்து எல்லாருக்கும் சாப்பாடும் வச்சாச்சு. குருமாவும் நம்ம மதியம் அரைச்ச மசாலாலாம் போட்டு அப்படி இப்படி வச்சதில் நான் ஆல்ரெடி பட்டாணியெல்லாம் வேக வச்சு வச்சுருந்தேன். பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு குருமா வைக்கவே நல்லாவே தான் இருந்து நானும் சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ பூரி வந்து ரெடி ஆகிடுச்சி. குருமாவோட வச்சு பசங்களுக்கும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கேக்கையும் ஓரளவுக்கு பசங்க வந்து டெக்கரேட் பண்ணி க்ரீம்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சு முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.